பொன்னி நதி பார்க்கணுமே என்ற பாடல் வரிகளை பாடிய பூஜா வெங்கட் ரசிகர்கள் மத்தியில் பொன்னியின் செல்வன் படத்தின் மூலம் பிரபலமான பின்னணி பாடகியாகவே மாறிவிட்டார். விஜய் டிவியில் நடைபெற்ற சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியான போட்டியாளரான பூஜா வெங்கட்ராம் மிகச்சிறந்த பின்னணி பாடகியாக விளங்கி வருகிறார். திரைப்படங்களில் பல்வேறு பாடல்களை பாடி ரசிகர்கள் மனதில் தனக்கென்று ஒரு தாக்கத்தையுமே ஏற்படுத்தியிருக்கிறார். பொன்னியின் செல்வன் படத்தில் பாடல் பாடியதை அடுத்து இவருக்கு கிடைத்த அங்கீகாரத்தை பயன்படுத்தி கிருஷ்ணலங்காவிலிருந்து இவர் சந்தோஷமே என்ற பாடலை பாடி விமர்சன ரீதியில் பலரது மத்தியிலும் பாராட்டுகளையும் பெற்றார். மேலும் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் காமெடி கலாட்டாவோடு ரசிகர்கள் மனதை கொள்ளை கொண்ட இவர் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய மாகாபா ஆனந்தும் பிரியங்காவையும் இணைத்து கலாய்ப்பதையே வழக்கமாக வைத்திருந்தார். இந்த வகையில் இந்த சீசனில் இவர்கள் மூவரும் இணைந்து கலக்கியதை அடுத்து இவருக்கு என்று தனி ஒரு ஃபேன்ஸ் உருவாகியுள்ளது. சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் அடிக்கடி இணைய பக்கங்களில் ஃபோட்டோ ஷூட் நடத்தி புகைப்படங்களை வெளியிடுவதையும் வழக்கமாக கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தற்போது காட்டு தேக்கு வெடக்கோழி நெகு நெகு உடையில் ரசிகர்களை திக்குமுக்காட வைத்திருக்கிறார் பூஜா. பஞ்சு மிட்டாய் கலரின் மாடர்ன் உடையில் தேவதை போல காட்சி அளிப்பதை பார்த்த ரசிகர்கள் ஒரு நிமிடம் ஸ்டன் ஆகிவிட்டார்கள். மேலும் உடலை வளைத்து நெளித்து கைகளை இடுப்பில் வைத்தும் ரசிகர்களுக்கு திக்குமுக்காட வைக்கக்கூடிய இந்த புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகிவிட்டது. எத்தனை முறை பார்த்தாலும் சலிப்பை ஏற்படுத்தாத என்ற புகைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில் பெருத்த வரவேற்பு பெற்றுள்ளதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் இதயத்திலும் ஹார்ட் பீட்டை அதிகரிக்க செய்துள்ளது. மேலும் இந்த புகைப்படத்தை தொடர்ந்து பார்த்த ரசிகர்கள் அனைவரும் இந்த புகைப்படத்திற்கு தேவையான லைக்ஸுகளை அள்ளி குவித்திருப்பதோடு இந்த புகைப்படத்தை இதுவரை இவர் வெளியிட்டதே கியூட் ஃபோட்டோஸ் என்றும் கமெண்ட் செய்து வருகிறார்கள். இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் இது போன்ற அழகான ஃபோட்டோஸுகளை அவ்வப்போது எங்களுக்கு காட்சி கொடுங்கள் என்று கேட்டும் வருகிறார்கள். நம்ம பூஜா வெங்கட்டை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.